Film today நேயர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். நடிகர் சங்க கட்டடம் வந்து எழுப்பப்படுமா? அதற்கான பூர்வாங்க வேலை நடக்குமா நடக்காதா? இன்னும் எவ்வளோ நாள் தான் நடிகர் சங்க கட்டடம் இப்படி மொட்டையாக நிற்கும் அப்படின்னு சொல்லி நடிகர் சங்கத்தின் சேர்ந்த உறுப்பினர்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் ஒரு கவலை அடைஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நம்ம பேய் தான் ரொம்ப பிரச்சனை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வாரம் தேர்ந்தெடுத்தா அது வந்து பேயோட பிசாசாக இருக்குது அப்படின்ற கதை தான் இன்றைக்கி நடிகர் சங்க நிர்வாகிகள்கிட்ட இருக்குது. ஏன்னா இந்த கோர்ட்டு எல்லைப்படி கிட்டத்தட்ட வந்து நடிகர் சங்கத்தோட ரிசல்ட் வர்றதுக்கு லேட்டாச்சு. லேட்டானோடனே இவங்க ஃபண்டு பண்ணாங்க, இளையராஜா வச்சு ப்ரோக்ராம் பண்ணாங்க, கலை நிகழ்ச்சிகள் பண்ணாங்க, சரவணா ஸ்டோருடைய ஓனராக இருக்கக்கூடிய அருளெல்லாம் கூப்பிட்டு போய் பெரிய நிகழ்ச்சியெல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் கட்டடம் இன்னும் அப்படியே தான் நிற்கிது. ஏன் நிற்கிதுன்னு கேட்டால், சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா 14 கோடி ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனில் வந்து நிற்கிது. சரி, இந்த 14 கோடி ரூபா எப்படி பண்ணலாம்? ஏற்கனவே இந்த காணொலியை சொல்லியிருக்கேன். 14 கோடி வந்து இன்றைக்கு 200 கோடி 100 கோடி சம்பளம் வாங்குறவங்க எல்லாம் ஆளுக்கு வந்து, அதாவது இந்த சிந்தினது சேர்ந்தது, கிழிஞ்சது கிழியாது, வெந்தது வேகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சும்மா அப்படி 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 அலசி விட்டா கூட ஆளுக்கு ஒரு 5-5 கோடி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. 3 பேரும் 5-5 கோடி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஆனால் நடிகர் சங்கம் விடாப்புடியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நடிகர் சங்க கட்டடத்தில் யாருடைய பங்களிப்பும் இருக்கக்கூடாது, நான் தான் 5 லட்சம் 5 கோடி கொடுத்து மொட்டையாக நிற்கிற அந்த கட்டடத்தை கட்ட வச்சேன் அப்படின்னு யாருன்னா சொந்தம் கொண்டாங்கன்னா அது எங்களுக்கு இழுக்காயிடும். நான் தான் பணம் கொடுத்து இவனுங்க பிச்சைக்கார பசங்க, நான் தான் பணம் கொடுத்து இதை கட்ட வச்சேன்னு ஒரு தொழிலதிபர் சொன்னால் அது நமக்கு இழுக்காயிடும். அப்போ என்ன பண்ணிடுது, சண்டைக்கார காட்சியில் விட சாட்சிக்காரங்காலில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சாட்சிக்காரங்காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி நம்ம வேறு வழியே இல்லை, மறுபடியும் பேக் டு the field, மறுபடியும் கடன் வாங்கவே போகலாம். அட பாவிங்களா, கடனில் இருந்தது தாண்டா மீட்டு விஜயகாந்த் கொடுத்து உங்ககிட்ட 2 கோடி ரூபா கொடுத்துட்டு போனார். இப்போ மறுபடியும் நான் கடன் வாங்க போகிறேன். அந்த கடனை எப்படி வாங்க போகிறேன்? 14 கோடி ரூபா கடனை வாங்கி நாங்கள் கட்டடத்தை கட்டுவோம். ஒரு ஒரு டாப் ஹீரோஸ்கிட்டையும் ஒரு ஒரு கோடி ரூபா வாங்குவோம். அந்த ஒரு ஒரு கோடி ரூபாயும் பேங்க்கில் போடுவோம். அதை வட்டி வாங்கிட்டு நாங்கள் வந்து லோன் கட்டுவோம். ஒரு குறிப்பிட்ட லெவல் மேலே நடிகர் சங்கத்திலேருந்து வருமானம் ஆன பிறகு இந்த ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்த ஆர்டிஸ்ட்லாம் நாங்கள் திருப்பி ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்துருவோம். அப்படி கொடுத்துட்டா இந்த ஆர்டிஸ்ட் கொடுத்து தான் நடிகர் சங்க கட்டடம் எழுப்பப்பட்டதுன்னு யாரும் தனிமையாக உரிமை கொள்ள முடியாது. என்னால் தான் இந்த பில்டிங் வந்துச்சுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதுதான் இந்த பிளானுன்னு சொல்லி ஒரு பிளானை போட்டிருக்காங்க. உடனே இந்த பிளானை ஸ்ப்ளிட் ஆகும்ல. அன்றைக்கி வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கல் கூட்டம் 19ஆம் தேதி கலவாநிலத்தில் நடக்கிறப்ப இது ஸ்ப்ளிட் ஆகிறப்ப எல்லாம் யார் யாரையா கொடுப்பீங்கன்னா எல்லாம் கை தூக்குறாங்க. அஜித் முதற்கொண்டு நான் முதலாள பணம் கொடுத்துட்றேன்றாரு. எல்லா நடிகர்களும் கொடுக்குறேன், நான் 1 கோடி கொடுக்குறேன், 1 கோடி கொடுக்குறேன்ட்டாங்க.
ஆனால் திரு ரஜினி அவர்களும் திரு விஷால் அவர்களும் இன்று ஒரு வாயை திறக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. ரஜினி அவர்களே இவங்களை ரீச் பண்ண முடியல அப்படின்ற ஒரு இதுவும் போயிட்டுருக்கு. ஏன்னா ரஜினி அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். இப்போ அயோத்தியில் இதெல்லாம் போயிட்டுருக்காரு, ஒரு ஷூட் போயிட்டுருக்காரு. அன்றைக்கி விஜயகாந்தனுடைய நினைவேந்தலுக்கும் அவரால் வர முடியல. அப்போ ரஜினி அவர்கள் கொடுக்குறாரா கொடுக்கலன்றது அடுத்த கதை. நம்ம என்ன கேள்வியை முன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்க கட்டடம் கட்டி என்றைக்கு முடிக்கப்படுகிறதோ அப்போதான் அந்த கல்யாண மண்டபத்தில், நடிகர் சங்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம் வருது, அந்த மண்டபத்தில் தான் என் கல்யாணம் நடைபெறும் அப்படின்னு சொன்னாரே ஒருத்தர், நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் விஜயகாந்த் செத்ததுக்கு குலுங்கி குலுங்கி அழுதாரே, அவர் எவ்வளோ பணம் கொடுக்க போகிறாருன்னு கேள்வியை கேட்டால் முட்டை. அப்போ நம்ம என்ன கேள்வியை முன்வைக்கிறோம்? நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிற நீங்கள் என்ன பண்ணணும்? ஏற்கனவே வந்து கருப்பு ரோஜா கருப்பு வெள்ளை அப்படின்ற ஒரு படத்தை கார்த்தி அவர்களும் விஷால் அவர்களும் இணைஞ்சு நடித்து இந்த நடிகர் சங்க கட்டத்துக்காக நடித்து கொடுக்குறேன்னாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 நாள் போல் என்ன ஆச்சுன்னே தெரில. இன்றைக்கி அதற்கான ரிசல்ட் தெரில. அந்த 10 நாள் ஷூட்டிங் எவன் பணம் போட்டானோ அந்த ப்ரொடியூசர் யாருன்னு தெரில, பார்க்கவே பாவமாக இருக்குது. அப்போ நடிகர் சங்கத்தில் இருக்குகின்ற இன்றைக்கு நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு டாப்பான ஹீரோ ஒருத்தர் யார் இருக்கார்? பொருளாளராக இருக்கக்கூடிய கார்த்தி இருக்கார், செயலாளராக இருக்கக்கூடிய திரு விஷால் இருக்கிறாரு, தலைவராக இருக்கக்கூடிய நாசர் ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலையுமே அவர் வந்து ஒரு குணச்சித்திர வேடங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ மார்க்கெட்டை இழந்தவர்களை நீங்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளராக தேர்ந்தெடுக்கல. கரண்ட் மார்க்கெட்டில் இன்றைக்கி பாகுபலி முதல் கூட நாசர் நடித்து மிகப்பெரிய லெவலில் அவர் ரீச் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் எல்லா படங்களையும் அவர் நடிச்சிட்டு இருக்கார். தொடர்ந்து சொந்த படங்களை எடுத்து கையை சுட்டுக்கிட்டு நீதிமன்றத்தில் வந்து வாய்தா வாங்கிட்டே இருக்கக்கூடிய விஷால் அவர்கள் இருக்கார். 2D நிறுவனம் மூலம் பெருங்கொண்ட பணத்தை வந்து படத்தை வெளியிடுறாங்க, படத்துக்கு சான்ஸ் தராங்க, இன்னும் பெரும் பெரும் படங்கள்லாம் தயாரிக்கிறாங்க. கார்த்தி பங்குதாக இருக்கக்கூடிய 2D நிறுவனம். இப்படி இந்த தலைவர், செயலாளர், பொருளாளர் இவங்களுக்கு தான் முதல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க? இல்லை இல்லை, நான் எப்படி அவங்கள மாதிரி நடிக்கிறோம் அந்த மாதிரி நாங்களும் நடிக்கிறது தான், எங்களுக்கெல்லாம் இவ்வளோ தான் பவர், அவங்களும் அதில் பங்களிப்பு செய்யணும். நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள்னு கேட்குறோம். நீ தலைவர் ஆகணும்னா நான் ஆணை ஆக்கிறேன் குதிரை ஆக்கிறேன்னு சொல்லிட்டு தானே வந்த. நீ செயலாளர் ஆக்கிறோன்னா அப்படின்னு போன ஆட்சியெல்லாம் இவ்வளோ பண்ணாங்க, ராதாரவி அதை பண்ணிட்டாரு, சரத்குமார் இதை பண்ணிட்டாரு, இவங்க 2 பேர் நடிகர் சங்கத்தை குட்டி சவர் ஆக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நடிகர் சங்கத்தை நீக்குனீங்களே, நீங்கள் என்ன இவ்வளோ நாள் கிழிச்சிங்க அப்படின்ற கேள்வியை உங்களோட நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய மெம்பர் முன் வைக்கிறாங்களா இல்லையா? இன்றைக்கி கார்த்திக் என்ன பணத்துக்கு கேடா? சிவகுமார்ட்ட அவர்கிட்ட பணம் இல்லையா? இன்றைக்கு சூர்யா அவர்கிட்ட பணம் இல்லையா? ஆளுக்கு 5 5 கோடி, சூர்யா 5 கோடி, கார்த்தி 5 கோடி, சிவகுமார் 5 கோடி கொடுத்தா நடிகர் சங்க கடனை அடைச்சிடலாம். எல்லாத்துக்கும் பொதுவாக வருதே. இந்த மாதிரி கேள்வி வைக்கிறாங்களா இல்லையா? சரி, யாருமே இல்லை. நடிகர் சங்க கட்டடம் கட்டுறப்போ செங்கல் எடுத்து யார் யார் கொடுத்தாங்க? கமலை தூக்கி ஒரு செங்கல் கொடுத்தாரு, ரஜினி தூக்கி செங்கல் கொடுத்தாரு, எல்லாம் ஒரு ஒரு செங்கலை கொடுத்தாங்களே. இந்த செங்கல் கொடுத்தவங்க எல்லாம் சேர்ந்து எப்படி வந்து சுயம்வரம்னு ஒரு படம் நடித்தாங்க, நீங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும். 24 மணி நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படம் சுயம்வரம். பல டைரக்டர்கள், பல ஒளிப்பதிவாளர்கள், பல கலைஞர்கள், நீங்கள் கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டாப் நடிகர்கள்லாம் நடித்த அந்த படம் 24 ஹவர்ஸில் எடுக்கப்பட்டு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிச்சு. அந்த மாதிரி இன்றைக்கு நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர், இன்னும் யார் யார் துணைத் தலைவர், துணை செயலாளர், கமிட்டி மெம்பர்ஸ் யார் யார் இருக்காங்களோ எல்லாம் ஒரு குழுவாக ஃபார்ம் பண்ணி ஒரு கதையை எடுத்து கடகட நடிங்க. 24 ஹவர்ஸ் நடிங்க. நான் ஒரு ஐடியா தரேன், ஏன்னா என்னோட ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வெளியெல்லாம் எங்கேயும் போக தேவையில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், பொருளாளர், தலைவர், செயலாளர், இது எல்லா குழுவும் சேர்ந்து 24 ஹவர்ஸில் ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி படம் எடுங்க, வியாபாரம் பண்ணுங்கள். படம் விற்க போது சேட்டலைட் இருக்குது, ஓடிடி இருக்குது, ஏதோ விற்று காசுனா கட்டிட்டு போங்க. இதையெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். நாங்கள் பொறுப்புக்கு மட்டும் வருவோம். ஆர்கே எலெக்ஷன் தேர்தல் இருந்தால் போய் நிற்போம், தமிழ்நாடு ப்ரொடியூசர் தேர்தல் வந்தால் போய் நிற்போம், திருட்டு விசிடியை போய் துரத்தி துரத்தி பிடிப்போம், வெள்ளம் எங்கள் வீட்டில் வந்துச்சுன்னு அழுவோம், லாஸ் ஏஞ்சலில் போய் எதனா ஒரு சின்ன பெண்ணோடய வந்து நாங்கள் காலாக நடந்து போவோம். ஆனால் அதே லாஸ் ஏஞ்சல்லேருந்து நாங்கள் வந்து விஜயகாந்த் இறப்புக்கு அழுது வீடியோ போடுவோம். ஆனால் நடிகர் சங்க கட்டடத்துக்கு பணம் கேட்டால் மட்டும் முட்டையை போடுவோம் அப்படின்னு சொல்லி விஷால் தரப்பு சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய மெம்பரே செம்ம காண்டா இருக்காங்க. ஏன் அப்படி காண்டா இருக்காங்கன்னா, ஒன்று அதை மொட்டை கிரவுண்டாக விட்டுருக்கணும். நடிகர் சங்கத்தை இடிச்சிட்ட காலி கிரவுண்டாக விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லையா ஏதோ ஒரு உங்கள் தலையை அடமானம் வச்சுனா கட்டி முடிச்சிருக்கணும். இப்போ கட்டவும் இல்லை, காலி கிரவுண்டும் இல்லாமல் எல்லா கம்பியும் நீட்டிக்கிட்டு ரொம்ப ஒரு கேவலமான மாதிரி ஒரு சூழ்நிலை நடிகர் சங்கம் இருக்கிறது. இதை பார்த்து உங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் நடிகராக இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் மனசாட்சி உறுத்தலையா? இந்த நடிகர் நடிச்சுதாங்க சம்பாதிச்சுதாங்க நீங்கள் புகழ் பெற்றிருக்கீங்க. இந்த நடிகர்லாம் சம்பாதிச்சுதாங்க அரசியலில் மிகப்பெரிய இடம் பெற்றிருக்கீங்க. இன்றைக்கு உதயநிதி அவர்களுடைய மிகப்பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கார் யார்? திரு விஷால் அவர்கள். கலைஞர் நூற்று விழா ஃபங்க்ஷன் நடக்கு, நூற்றாண்டு விழா 100ன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் வந்து கிண்டி ரேஸ் கோர்ஸில் நடத்துகிறப்ப ஒட்டுமொத்த நடிகரே போகுது. அங்கே போயிட்டு கூட நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கலாமே அரசாங்கத்துக்கு. அப்போ அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வைக்க மாட்டீங்க, உங்கள் காசுலேருந்து பையிலேருந்து பணமும் தர மாட்டீங்க. ஆனால் நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா இது எப்படி நடக்கும்? இது எப்படின்னு எனக்கு புரியல. நடிகர் சங்க கட்டடத்துக்கு கடன் இருந்ததை விஜயகாந்த் தன் சொந்த முயற்சியால் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கடனை அடைத்தார். திருப்பி அந்த கடன் வந்து அடைச்சது மட்டும் இல்லாமல் இவனுங்க கண்டிப்பாக வந்து வாயில போட்டு போயிடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் 2 கோடி ரூபா சம்பாதிக்கிறாரு. அதை வந்து நடிகர் சங்க கடத்தில் வைப்பு நிதியை வச்சு விட்டு அந்த வட்டியை வாங்கி நலிந்த கலைஞர் கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸாக பண்ணி ஒரு தனக்கு கொடுத்த பொறுப்பை செவனே செஞ்சு சக்ஸஸ் பண்ண பிறகுதாங்க அவர் அரசியலுக்கு வராரு. இன்றைக்கி அரசியலுக்கு வர துடிக்கிற திரு கமலஹாசனுக்கு நடிகர் சங்க கட்டணம் நெட்டுக்கிட்டு என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. இன்றைக்கு அரசியலுக்கு வந்து துடித்து எந்த தேர்தல்னாலும் நான் நிற்பேன்னு சொல்கிற விஷாலுக்கு நடிகர் சங்க கட்டணம் பாதியிலே நிற்குது என்று கவலை இல்லை. நாளைக்கு அரசியல் கட்சி தொடங்க போறேன்னு சொல்கிற விஜய் அவர்களுக்கும் எந்த கவலை இல்லை. முன்னாடி நான் அரசியல் கட்சி தொடங்கினேன், இப்போ நான் அரசியல் கட்சியில் இல்லைன்னு சொல்கிற ரஜினிகாந்துக்கு எந்த கவலை இல்லை.
சூர்யா அவர்களும் சிவகுமார் அவர்களும் பொது பிரச்சனை பொது வழியில் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. புதிய தேசிய கொள்கையை பற்றி வெளியே பேசிட்டு இருக்காரு. ஊசி எங்கே, தடுப்பூசி எங்கே, அது எங்கே, இது எங்கேன்னு சொல்லி உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் கேள்வி கேட்ட சித்தார்த்தை நாங்களாம் தேடிட்டு இருக்கிறோம். அது என்னது ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி டிஷர்ட் போட்டு ஒட்டுமொத்த இந்தி எதிர்ப்பை பண்ண அந்த புத்திசாலிகளெல்லாம் நாங்கள் தேடிட்டு இருக்கோம். டே புத்திசாலிங்களா, டே அறிவாளிங்களா, முதல் உங்கள் வீட்டை நீங்கள் செம்மையாக கட்டுங்கள், உங்கள் முதுகை அழுக்கு இல்லாமல் வைத்துக் கொள்ளுங்கள், அப்புறம் அடுத்த முதுகுக்கு வாங்க. அப்போ நான் கேட்குறது அதே தான். சுயம்பரம் படம் எப்படி 24 மணி நேரத்தில் எடுத்துப்பட்டு சக்ஸஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சதோ அதேமாதிரி நடிகர் சங்க கட்டடம் எழுப்பணும்னு யார் யார் ஆசைப்படுறவங்க நடிகர்லாம் சேர்ந்து நடிங்க. நடித்து அந்த படத்தை வச்சு அந்த கட்டணம் அடைச்சி அந்த கட்டடத்தை கட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்தில் ரஜினிகாந்த் தரல, அஜித் தரல, விஜய் தரலன்றதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கொள்வேன். ஆனால் பொறுப்பில் இருக்கக்கூடிய விஷாலே இன்று வரையும் வாய் தெரியாமல் திறக்காமல் இருக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ மாதிரி நடிகர் சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் என்ன மாதிரி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்ன்றதை உணரணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.